My dear brother and sisters, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது the hundred girlfriend who you really really love யூல season ஒன்ல எபிசோட் டென் தான். போன எபிசோட் பார்த்துட்டு இந்த எபிசோட் வரீங்கன்னா கண்டிப்பா சரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அதனால வீடியோ லைக் பண்ணிட்டு புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த எபிசோடோட எண்டிங்ல நீங்க எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அது என்னங்கிறதே உள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, ரொம்ப பேசாம டேரக்டா கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே அதுக்கப்புறம் இவங்க யாரும் அந்த மேன்ஷனுக்கு வந்து பாக்குறாங்க. அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய வீடா! அப்படி இருக்கிறப்ப செக்யூரிட்டி நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கரமா இருக்குமே. ஆனா நம்ம ஹீரோவை எடுத்துக்கிட்டா அவனோட முடியல ரொம்ப தெளிவா இருக்கா. எப்படியாச்சும் அக்காரி நான் திருப்பி கூட்டிட்டு வருவேன்னு. அது கூட்டத்துல ஒரு ஆள் காமெடி பண்ண நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஹீரோவும் அக்காரிக்கு கால் பண்ணி பாக்குறான். பட் அவ எடுக்கிற மாதிரி தெரியல. அதனால நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா ஒரு லப்பர் பாலை எடுத்து ஜன்னலுக்கு பக்கத்துல தூக்கி வீசுறான். பட் அது அவ்வளவு பெரிய சத்தத்தை ஏற்படுத்தல. சரி, ரெண்டாவது ரவுண்டுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு பார்த்தா பால் எங்க போனுச்சுன்னு தெரியல. அது இந்த அவ பங்கு தேடி பாக்குறா. அப்பதான் தெரியுது அந்த பாலை இன்னொரு பூனை வச்சிருக்குன்னு. ஆகா, எனக்கும் பூனைக்கும் ஆகாது, இருந்தாலும் பூனை குட்டி எனக்கு அந்த பாலை கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு பிடிக்கலான்னு பாக்குறா. ஆனா அந்த பூனை எஸ்கேப் ஆயிடுது. இப்போ நமக்கு வேற வழி இல்ல, டீம் ஒர்க்கா செயல்பட்டா மட்டும் தான் அந்த பூனையை பிடிக்க முடியும். அதுக்கு நேனா சொல்றா, ஏன்ட்டே விட்டுடுங்க, இந்த பூனையை நான் பிடிக்கிறேன்னு. அதுக்குன்னு பிடிக்கிறேங்கிற பேர்ல பயமுறுத்தி விட்டுறாதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அதோட அந்த இடத்துக்கு யாரோ வரதை பார்த்தோன்னே இவங்க எல்லாரும் போய் வரவே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. பூனை குட்டி நம்ம ஹீரோட முகத்தை பார்த்துட்டு என்ன யோசிச்சுன்னு தெரியல, டக்குன்னு அந்த பாலை எடுத்துட்டு போய் வாட்ச் மட்டும் கொடுத்துருது. ஆகா, இருந்த ஒரு பாலும் போச்சு, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றது? இந்த வீட்டுல பூனை குட்டி வளர்க்குறாங்கன்னா கண்டிப்பா அது போறதுக்கு வரதுக்கும் ஒரு வாதம் இருக்கும், அந்த பாதையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ங்கிற மாதிரி சொல்றா. ஆனா இந்த சின்ன ஹோட்டல்ல சின்னதா இருக்கிறவங்கள மட்டும் தான் பார்க்க முடியும், அதனால சின்னதா மாறுறதுக்கான ட்ரக் இருக்காங்கிற மாதிரி இவ கேக்குறா. ஆக்சுவலி இந்த ட்ரக் வேற விஷயத்துக்காக உருவாக்குனா, ஆனா அது என்ன சின்னதா மாத்திடுச்சு. கேட்ட இந்த சரி ரைட்டு விடுங்கிற மாதிரி சொல்றா. அதே மாதிரி நேனா என்ன பண்றான்னா நாலஞ்சு கல்லை எடுத்துக்கிறா. என்ன கண்ணாடி அடிக்க போறியா? அதெல்லாம் இல்ல, கொஞ்சம் பொறுமையா பாருன்னு சொன்னவ அடுத்த சைடு கதவை ஓபன் பண்ணிடுறா. எப்படி இதை பண்ணுங்கிற மாதிரி கேட்கவும் இந்த கல்லை வச்சுதான் பண்ணுங்கிற மாதிரி சொல்றா. அப்படியே அவ அவளோட கையை பின்னாடி மறைக்கிறத பார்த்த நம்ம ஹீரோவோ உன்னோட கைக்கு என்னாச்சுங்கிற மாதிரி கேக்குறான். சின்னதா தான் அடிபட்டு இருக்கு, மத்தபடி எதுவும் இல்ல. அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, என்னோட பேக்ல பேண்டேஜ் இருக்கு, அதை எடுத்து அவளோட கையில மாட்டி விடுன்னு சொல்றான். இந்த அவனோட கையில மாட்டிக்கிட்டு உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிட்டுதாங்கிற மாதிரி கேக்குறா. அதெல்லாம் இல்ல, எனக்கு அக்காரியை காப்பாத்தணும் அதுக்காக தாங்கிற மாதிரி சொல்றான். ஏன்னா அக்காரி கிட்ட இருந்து சில விஷயத்தை இவ கத்துக்கிட்டா. அப்படியே இவங்க எல்லாரும் உள்ள போலான்னு பாக்குறப்போ உள்ள இருந்து ஒரு பயங்கரமான உருமல் சத்தம் கேக்குது. எவ்வளவு ஒரு செகண்ட் கரடியாங்கிற மாதிரி பயந்துடுறா. ஆனா அதுக்கப்புறம் தெரியுது ஒரு டாகுன்னு. இவங்க எல்லாரும் வேற வழி இல்லாம வெளில வந்துடுறாங்க. என்ன கூட்டத்துல ஒரு ஆள் குறையுதுன்னு சொல்லி நம்ம ஹீரோ திரும்பி பார்க்கவும் சிசுகா வசமா அந்த டாகு கிட்ட மாட்டிக்கிறா. ஹீரோ சிசுகான்னு சொல்ல வர நம்ம நேரம் வேணானுங்கிற மாதிரி சொல்றா. நீ சத்தம் போட்டு பேசினீங்கன்னா இங்க இருக்கிற எல்லா செக்யூரிட்டியும் அலர்ட் ஆகி நம்மள தேட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்குன்னு சிசுகா அம்போன்னு விட சொல்றியா? அப்படி இங்க சிசுகாவும் அக்காரி கூட இருந்த எல்லா நினைவுகளையும் கொஞ்சம் நினைச்சு பாக்குறா. அப்படி அவ நினைச்சு பார்த்ததுல ஒரு வழியா ஒரு முடிவுக்கும் வரா. அது வேற இதுல ஹீரோயிக் சாக்ரிஃபைஸ் தான். பட் அந்த டாக் என்ன பண்ணுதுன்னா சிசுகாவை அட்டாக் பண்ணாம கொஞ்சம் ஆரம்பிச்சிருது.
நேனோ அதுக்கான காரணத்தை சொல்றா. நேச்சுரலி டாக்ஸ் எடுத்துக்கிட்டா வீக்கானவங்க எல்லாரையுமே ப்ரொடெக்ட் பண்ணும், அதுவும் அதோட எல்லைக்குள்ள போனாலும் சரி இப்படின்னு நேனோ சொன்னதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் கொஞ்சம் ரிலீஃபா இருக்கு. சரி இப்ப நம்ம எப்படி உள்ள போறதுங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கேக்குறான். அப்பனா அதை அட்டாக் பண்றதை தவிர நமக்கு வேற வழி இல்லைன்னு நேனோ சொல்லவும் அந்த மாதிரி மட்டும் பண்ணிடாதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆனா குசிரி சொல்றா, இதை என்கிட்ட விட்டுடுங்க நான் பாத்துக்கிறேன்னு. இந்த ட்ரக் எந்த அனிமல் குடிச்சாலும் சரி அது அந்த ஸ்பாட்லயே தூங்கிடும். சிவகாவும் அந்த ட்ரக் அதுக்கு கொடுப்பான்னு பார்த்தா அவளே அதை குடிச்சிட்டு தூங்கிடுறா. ஐயோ ஐயோ இருந்த பிளான் போச்சுங்கிற மாதிரி இவ சொல்லவும் கொஞ்சம் அங்க பாருங்கிற மாதிரி இவ சொல்றா. பார்த்தா அந்த டாகும் கூட சேர்ந்து தூங்கிடுது. வாவ், கெட்டதுலயே ஒரு நல்லது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் இன்னொரு டோருக்கு வராங்க. அந்த இடத்துல யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா இந்த வீட்டுல இருக்கிற பூனை வந்து நிக்குது. இந்த அவ பார்த்து ஷாக் ஆகுறா. அந்த பூனையும் உள்ள ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்கும் அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிருது. உள்ள செக்யூரிட்டி வந்து பார்த்தா உள்ள பூனை மட்டும் தான் இருக்கு. மறுபடியும் இதே பூனையா, வேற வேலை இல்ல இதுக்கு. அப்படியே சைடா பார்த்தா இவங்க எல்லாரும் கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு வந்திருக்காங்க. இந்த ரூம் ஃபுல்லாவும் லேசர்ஸ் இருக்கனால ஐயர் கிளாஸஸ் இல்லாம உள்ள போறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி இவ சொல்றா. அதுக்கு குரேரி சொல்றா, கவலைப்படாதீங்க அதுக்கு கூட என்கிட்ட கைவசம் ஒண்ணு இருக்குன்னு. கேட்ட நேனாவும் இது தற்செயலா நடக்கிற மாதிரி எனக்கு தெரியலங்கிற மாதிரி சொல்றா. குசுரியும் இந்த மெடிசனுக்கான சைடு எஃபெக்ட் எல்லாத்தையும் சொல்றா. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் அந்த லெட்டரை எடுத்து பார்க்கவும் குசுரி அந்த லெட்டரை வாங்கிக்கிட்டு அது ஒண்ணு இல்லைங்கிற மாதிரி சமாளிக்கிறா. ஆனா நேனோ எடுத்துக்கிட்டு அந்த அட்ரஸ் என்ன அட்ரஸ்ங்கிறத கரெக்டா சொல்லிடுறா. நீ வெளிநாட்டுல இருக்கிற ரிசர்ச் லேபுக்கு அனுப்புறதுக்காக இந்த மெடிசன் ரெடி பண்ணிருக்க, ஆனா தெரிஞ்ச தெரியாம இந்த இடத்துல யூஸ் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இவளோட பெரிய கனவே இந்த ஃபீல்டுல ஒரு பெரிய ஆளா ஆகணும் தான். குசுரி கூட சொல்றா, எனக்கு என்னோட ஃப்ரெண்டை தவிர எனக்கு வேற எதுவுமே முக்கியம் இல்ல, அவளை காப்பாத்துறதுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்னு. இங்க நம்ம ஹீரோ அக்காரியை காப்பாத்தியே ஆவான்னு சொல்லிட்டு பாக்குறான். ஏதோ என்னையா இது டாம் குரூஸே வந்தாலும் தாண்ட முடியாத மாதிரி பண்ணி வச்சிருக்கானுங்க. இருந்தாலும் எப்படி போறதுங்கிற மாதிரி பாக்குறப்ப சீலிங்ல லைட்டா கேப் இருக்கு, அதை யூஸ் பண்ணிட்டு போலாங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். அதுக்கு இந்த அவன் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொல்றான். குறுகலா இருக்கிற இடத்துல ஏறிடலாம், ஆனா அகலமா இருக்கிற இடத்துல ஏறவே முடியாதுங்கிற மாதிரி இவ சொல்றா. அது இங்க இருக்கிற பெரிய பிரச்சனையே ரெண்டாயிரம் தவிர இருக்கிறது எல்லாருமே பொண்ணுங்க. அப்படியே உங்களோட பார்வை இவ பக்கம் திரும்புது. ஏன்னா நானும் பொண்ணுதாங்கிற மாதிரி இந்த சொல்லி பாக்குறா. ஆனா நேனா கேக்குற மாதிரி தெரியல, நீ பொய் தானுங்கிற மாதிரி சொல்றான். அப்படி நம்ம ஹீரோ வா இந்த நம்ம போலாங்கிற மாதிரி சொல்றான். அப்படியே இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் லைட்டா இந்த ஸ்ட்ரகிள் பண்றா. ஹீரோ ஏதாச்சும் பிரச்சனையாங்கிற மாதிரி கேக்குறா. அதுக்கு அவளும் ஒண்ணு இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறா. ஆனா நம்ம ஹீரோ கரெக்டான காரணத்தை சொல்லிடுறா, இதனால தானே இந்த ஸ்ட்ரகிள் பண்றேன்னு. அப்படி இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணி போயிட்டு இருக்கு. அது இந்தாவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருக்கு. இருந்தாலுமே ரெண்டு பேரும் எப்படியும் அதை கடந்துடுறாங்க. அது சோ இந்தா எடுத்துக்கிட்டா அவ அக்காரி மேல சரி கடுப்பாயிடுறா. அப்படி நம்ம ஹீரோவும் சொல்றா, இதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வெளில போய் எங்களுக்காக வெயிட் பண்ணுங்கன்னு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அக்காரி எங்க இருக்காங்கிற மாதிரி தேடி போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கிறப்பதான் அக்காரி இருக்கிற ரூமை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படியே கதவை திறந்து பார்க்கவும் அக்காரி ரூம்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறா. அடுத்த செகண்ட் அலாரமா அடிக்க ஆரம்பிச்சிருது. நம்ம ஹீரோ இப்ப என்ன பண்றதுங்கிற மாதிரி யோசிக்கிறான். வேற வழியில கூட்டிட்டு ஓட வேண்டியதாங்கிற மாதிரி அக்காரியை கூப்பிடவும் ரெண்டாரும் அதுக்கு வாய்ப்பே இல்ல, கொஞ்சம் திரும்பி பாரு. பார்த்தா அக்காரியோட அம்மா இருக்காங்களா, டேரக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அதே நேரத்துல இவங்க மூணு பேரும் என்ன ரொம்ப சைலண்டா இருக்குங்க மாதிரி பாக்குதுங்க. வாட்ச்மேனும் என்ன சத்தம் வருதுங்கிற மாதிரி லைட் அடிச்சு பாக்குறாரு. இவங்க மூணு பேரும் போனா குடி மாதிரி சத்தம் போட்டு வாட்ச்மேனையும் ஏமாத்திருதுங்க. அப்படி இங்க நம்ம அக்காரியை பார்த்தா ரெண்டாயிரம் நினைச்சு ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிடுறா. ஏன்னா அக்காரியோட அம்மா வந்து ஹீரோவை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்ப அவங்க என்ன வேணா பண்றது கூட வாய்ப்பு இருக்கு. நம்ம இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றோம்ல ஐஜே ரெண்டாரோ. அது இவங்களும் அவங்களோட பேரை சொல்றாங்க. ஆனா சொன்னா ஹகாரின்னு. அக்காரியோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கனால அவங்கள போனா போதுன்னு விடுறேன். இருந்தாலும் நீங்க வேற ஏதாச்சும் அக்காரிட்ட பண்ண நினைச்சீங்கன்னா அவங்கள சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலி அவங்க மென்ஷன் பண்றது நம்ம ஹீரோவை தான். சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும், என்ன உன்னோட கண்ணு வித்தியாசமா இருக்கு, ஏதாச்சும் ஸ்பெஷல் அபிலிட்டி இருக்கா என்ன? அதுக்கு நம்ம ஹீரோ நீங்க நினைக்கிற மாதிரி அதெல்லாம் இல்லைங்கிற மாதிரி சொல்றான். அது சோ நீங்க எதுக்காக இது எல்லாத்தையும் பண்றீங்கன்னு என்னால ஓரளவு புரிஞ்சிக்க முடியுது. இருந்தாலும் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் அக்காரி நல்லபடியா பாத்துப்பேங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு அக்காரியோட அம்மாவோ நீ சொல்ற எம்டியான ப்ராமிஸ் எல்லாம் என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இல்ல நான் எம்டியான ப்ராமிஸ் எல்லாம் பண்ணலன்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆக்சுவலி இவங்க மிடில் ஸ்கூல் செகண்ட் இயர் படிக்கும் போதே குழந்தைய பெத்து எடுத்திருக்காங்க. இப்படி இவங்க பண்ணதுக்கான காரணம் மிடில் ஸ்கூல்லே ஒரு பையன் மேல லவ்ல விழுந்திருக்காங்க. அது அந்த பையன் சீக்கிரமா சாக போறதை தெரிஞ்சுக்கிட்ட இவங்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு நினைவு பரிசா அக்காரியவே உருவாக்கி இருக்காங்க. இது கேட்கறது சிம்பிளா இருந்தாலும் இது ரொம்ப காம்ப்ளிகேட்டான விஷயம். அதனால சொல்லி எல்லாம் புரிய வைக்க முடியாது. அப்புறம் கொஞ்சம் மாசம் கடந்து போயிடுது. அந்த பையனும் இறந்து போயிடுறான். இப்ப அந்த பையனோட ஞாபகமா இவங்கள்ட்ட இருக்கிறது அக்காரி மட்டும்தான். அப்படிப்பட்ட அக்காரியை நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு மனசே இல்ல. ஏன்னா இவன் அக்காரியை மட்டும் லவ் பண்ண பிரச்சனை இல்ல, ஒண்ணுக்கு அஞ்சு வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். அப்படி இருக்கிறப்ப இவன் எப்படி அக்காரியை பார்த்து பாருங்கிற மாதிரி இவங்களே நினைக்கிறாங்க.
இது அவங்க சொன்னாங்களா இல்ல நீ வன்மத்துல கேக்குறியா?
ரெண்டும் தான். இப்படி இவங்க சொல்றது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ கேட்கும் போது அவன் அழுவவே ஆரம்பிச்சிடறான். இதை பார்த்துக்கிட்டா எதுக்காட அழுவுற ரெண்டாருங்கிற மாதிரி கேட்கறான். அக்காரிக்காக நீங்க உங்களோட வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவங்களோட முகத்தை பார்க்கவும் அடுத்த செகண்டே அடுத்த சோல்மேட் யாருங்கிறது நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிருது. பதிமூணு வயசுல லவ் இழந்தவங்களுக்கு இப்ப பதினாறு வருஷம் கழிச்சு சோல்மேட்டே கிடைச்சிருக்கு. இப்படி ஒரு சம்பவத்தோட இந்த இடத்துல நான் இந்த எபிசோட முடிக்கிறேன். சோ கைஸ், இந்த எபிசோடு பிடிச்சிரு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் தான் கதை வேற லெவல்ல போக ஆரம்பிக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் வர போற பேலன்ஸ் ரெண்டு எபிசோடு தான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும். நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண போறேங்கிறது எனக்கே தெரியல. சார் ரைட் விடுங்க, எப்படி இருந்தாலும் அதை எக்ஸ்பிளைன் பண்ண தான் போறேன். அதனால அடுத்த எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். So bye, see you, take care, bye, love you all, see you again.